திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் நாழிக்கிணற்றிலிருந்து கடற்கரைக்கு செல்லும் சாலை. இதில் நாழிக்கிணற்றில் எடுக்கப்படும் சாக்கடை நீர் சாக்கடை கழிவு மண்ணானது பக்தர்கள் நடந்து செல்வதற்கு படிக்கட்டு போல் அமைத்துள்ளது கோவில் நிர்வாகம். இது கடற்கரை மணலையும் சீர்கெடுத்து வருகிறது. துர்நாற்றம் வீசும் இந்த மண்ணில்தான் நாணி நாழிக்கிணற்றில் நீராடிவிட்டு பக்தர்கள் கடற்கரைக்கு நீராட செல்கின்றனர். மேலும் நாழிக்கிணற்றில் குளிக்கப்படும் கழிவு நீரானது பொதுவெளியில் கடற்கரையில் விடப்படுகிறது. இதில் பக்தர்கள் முகம் சுளித்து செல்லும் அவல நிலை. தூண்டில் பாலம் மூலம் கடற்கரை சுருங்கி வரும் நிலையில் மேலும் கடற்கரையை அழித்து வருகிறது கோவில் நிர்வாகம். பொதுமக்கள் மிகுந்த அவதி. அடிப்படை வசதி கூட கடற்கரையை மேலும் மேலும் சீர்கெடுத்து வரும் கோவில் நிர்வாகம். பக்தர்கள் போடும் பல கோடி காணிக்கை எங்கு செல்கிறது? கோவிலுக்கு சிறிதளவும் செலவு செய்யப்படுகிறதா? இல்லை. பக்தர்கள் தினம் தினம் வேதனை. இந்து அறநிலைத்துறை செயல்படுகிறதா என்று தெரியவில்லை. பொதுவெளியில் மக்கள் சிறுநீர் கழித்து செல்கின்றனர். அடிப்படை வசதி கூட திருச்செந்தூரில் இல்லை. சேகர்பாபு அமைச்சர் அவர்கள் திருப்பதியை திருப்பதியும் திருச்செந்தூரும் சம்பந்தப்படுத்தி பேசுகிறார். திருச்செந்தூரில் இருபத்தி நாலு மணி நேரம் நிற்பாங்க, திரு இங்கே நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. அங்கே எல்லா வசதியும் இருக்குது, இங்கே.